அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய கதையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது மனமே நமக்கு மிகப்பெரிய எதிரி. தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியிடம் சந்திரன் கல்வி கற்கையிலே பிரகஸ்பதியின் மனைவியான தாரையின் மேல் ஆசை கொண்டான். இதனால் கோபமடைந்த பிரகஸ்பதி காசநோயால் துன்புறுவாய் என சந்திரனை சபித்தார். இதற்கிடையில் சந்திரனை மிகச்சிறந்த அழகனாக நினைத்து தக்ஷன் தன் 27 மகள்களை அவருக்கு மணமுடித்துக் கொடுத்தார். ஆனால் சந்திரன் அவர்களுள் ரோகிணியிடம் மட்டும் அதிகம் அன்பு செலுத்தியதால் மற்ற மனைவியர் தங்களது தகப்பனாரான தக்ஷனிடம் புகார் தெரிவித்தனர். சந்திரனுக்கு பல அறிவுரைகளை தக்ஷன் கூறியும் அவை பயனில்லாமல் போயின. இதனால் கோபம் கொண்ட தக்ஷன் சந்திரனுடைய கலைகள் அனைத்தும் நாளுக்கு நாள் குறையட்டும் என சாபம் கொடுத்தார். சாபத்தால் ஒளியிழந்த சந்திரன் முழு முதற் கடவுளான விஷ்ணு பகவானை அணுகி தன்னுடைய ஒளி இழந்த நிலையை கூறி குமரினார். கருணை உள்ளம் கொண்டவரான பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு திருவரங்கம், சுகந்தவனம் மற்றும் தலச்சங்காடு ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று அங்குள்ள புஷ்கரணியில் நீராடி என்னை வழிபட்டு வந்தால் உம் சாபங்கள் நீங்கும் எனக் கூறி சந்திரனுக்கு சாப விமோசனத்திற்கான வழியை கூறினார். இப்படியாக புலன்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய முழு முதற் கடவுளான ஸ்ரீ மகாவிஷ்ணு புலன் மற்றும் மனக்கட்டுப்பாட்டை இழந்த சந்திரனுக்கு ஏற்பட்ட கொடூர சாபத்தை முழுமையாக போக்கி அருள்பாலித்தார். மனக்கட்டுப்பாட்டை இழப்பதால் தான் நாமும் சந்திரனைப் போன்று பலவித துன்பலங்களுக்கு ஆளாகிறோம். ஆகவேதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையிலே உத்தரேதாத்மனாத்மானம் ஆத்மானம் அவசாதயே ஆத்மைவ ஹ்யாத்மனா பந்துஹு ஆத்மைவ ரிபுராத்மனஹ. அதாவது மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியுமாகும். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுகின்றவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும் என்று கூறுகிறார். ஆகவே இதை பற்றி சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.